maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தலைவர் பிரபாகரனின் படம் வீட்டு சின்னத்தில் போலீசார் தேடுதல் நடவடிக்கை. தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி, மற்றொருவர் காயம். சாக்கில் சுற்றப்பட்ட நிலையில் பெண்ணின் அரைகுறை சடலம் கண்டெடுப்பு. புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும், அமைச்சர் அதிரடி. அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள பலி கொடுக்கப்படும் அதிகாரிகள், நாமல் விமர்சனம். ஜனாதிபதி நிதி ஒதுக்காது போனாலும் மக்கள் தேவைகளை நிறைவேற்றுவோம், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. பகிடி வழி எதிர்த்த மாணவனை தாக்கிய ஆறு மாணவர்கள், வெளியான தகவல். வலுக்கும் பதற்றம், பாகிஸ்தான் ராணுவ வீரரை கைது செய்தது இந்திய ராணுவம். பிசாசுகளின் அறையில் சித்திரவதை செய்யப்பட்ட உக்ரைன் பத்திரிகையாளர். தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறை பெற்ற பிரதேச சபை தேர்தலுக்காக வீட்டு சின்னத்தில் தமிழரசு கட்சியில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தனது போஸ்டர் கொடுத்து அச்சிடப்பட்ட சம்பவம் ஒன்று தொடர்பில் போலீசார் வேட்பாளரை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். மொழியவளை கிழக்கு பிரதேசத்தில் வேட்பாளர் பல வீடுகளுக்கு சென்று தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படம் பொறிக்கப்பட்ட வீட்டு சின்னத்துக்கு புல்லடியிடுமாறு துண்டு பிரசுரங்களை வழங்கி வந்துள்ளார். இந்த சம்பவம் கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த பகுதியில் போலீசார் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதுடன் இவ்வாறு துண்டு பிரசுரங்கள் வாங்கிய மக்களிடம் வாக்குமூலம் பெற்று வழக்கு பதிவு ஒன்று செய்துள்ளார்கள். இதேவேளை குறித்த வட்டாரத்தில் போட்டியிடும் வேட்பாளரை வலை வீசி தேடும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதுவரை அவர் எந்தவித தொடர்புகள் அற்ற நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வேட்பாளரின் இந்த செயற்பாட்டுக்கு ஏனைய கட்சிகளும் விசனம் வெளியிட்டுள்ளனர். தென்னிலங்கையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் இன்னொருவர் காயமடைந்துள்ளார். தென்னிலங்கையின் அம்பலாங்கொடை மீட்டியாகொட பிரதேசத்தில் நேற்றிரவு பத்து மணி அளவில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. மீட்டியாகொட தம்பகிட்டிய பிரதேசத்தில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றின் அருகே இந்த துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்னொருவர் காயங்களுடன் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளார். ஒருவர் அதே இடத்தில் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த மர்ம நபர்கள் இரண்டு பேர் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்றினால் குறித்த துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் குறித்து அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நுரைச்சோலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தழுவ தம்பனி கடற்படை தளத்திற்கு அருகிலுள்ள கரையோரத்தில் அரிசி மூடைக்கு பயன்படுத்தப்படும் சாக்கில் சுற்றப்பட்ட நிலையில் பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக நுரைச்சோலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சாக்கு மூடையால் சுற்றப்பட்ட இடுப்புக்கு கீழே உள்ள உடல் மட்டுமே காணப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். அடையாளம் தெரியாத அந்த உடல்கள் கைகள் மற்றும் கால்கள் கட்டப்பட்டு துணியால் சுற்றப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் நுரைச்சோலை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இறுதி யுத்தத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து பொதுமக்களில் மீட்கப்பட்ட தங்கத்தை அவர்களிடம் கட்டாயம் ஒப்படைப்போம் என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று யாழில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தங்கங்களை உரியவர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லாவிட்டால் அதனை ஒரு பொது நிதியத்தில் சேகரித்து அந்த பொது நிதியத்திற்கு அரசாங்கத்தினால் மேலும் நிதி போட்டு குறித்த வடக்கு பிரதேசத்தை கட்டியெழுப்புவோம் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் பலி கொடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு தொட்டலங்க பிரதேசத்தில் சனிக்கிழமை நடைபெற்று srilanka பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் எந்தவொரு விடயத்தையும் வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியாத அரசாங்கமாகும். ஆனால் அவர்களின் தவறுகளையும் இயலாமைகளையும் மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் மீது பழி போடுகின்றனர். உண்மையில் இது கவலைக்குரிய விடயமாகும் என்று நாமல் ராஜபக்ஷ தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி நிதி ஒதுக்காது போனாலும் மக்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொடுப்போம் என சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து சனிக்கிழமை கம்பஹா கிந்திவல பிரதேசத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறாத உள்ளூராட்சி மன்றங்களின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு நிதி ஒதுக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் எங்களது கட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் உள்ளூராட்சி மன்றங்களில் ஜனாதிபதியின் நிதி ஒதுக்கீட்டை மாத்திரம் நம்பியிருக்க மாட்டோம். அரசாங்கம் நிதி ஒதுக்காது போனாலும் எங்கள் கட்சியின் அதிகாரத்தில் வரும் உள்ளூராட்சி மன்றங்களூடாக பொதுமக்களின் தேவைகளை நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று சஜித் பிரேமதாச தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தின் இரண்டாம் ஆண்டு மாணவனை தாக்கிய ஆறு மாணவர்கள் வகுப்பிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பகிடிவதையை எதிர்த்ததற்காக குறித்த மாணவர் தாக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவன் தற்போது வெலிகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பந்தப்பட்ட மாணவர் ஹோமாகம போலீஸ் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் சந்தேகத்திற்கிடமான மாணவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் நடந்த தாக்குதலில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான முறுகல் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. எப்போது போர் மூளும் என்ற பதற்றத்தில் இரு நாட்டு மக்களும் கலங்கி போயுள்ளனர். இந்த நிலையில் பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் இந்திய எல்லை பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த நபர் ராஜஸ்தான் பகுதிக்கு உட்பட்ட எல்லை பாதுகாப்பு படையினரின் கண்காணிப்பில் உள்ளார். அவரின் அடையாளம் குறித்து இந்திய படையினர் எந்த தகவலும் அளிக்கவில்லை. பகல்காம் தாக்குதலுக்கு மறுநாள் இந்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்து பூர்ணம் குமார் ஷா பாகிஸ்தான் ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த கைது சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்தியாவின் கடும் கண்டனத்திற்கு பிறகும் பாகிஸ்தான் ராணுவம் இந்திய பாதுகாப்பு படை வீரரை விடுவிக்க மறுத்துள்ளது. பகல்காமில் நடந்த தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்த நிலையில் இரு நாட்டினைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்திய பாதுகாப்பு படையினர் ரோந்து பணியின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தேவையில்லாமல் எல்லையை கடந்து செல்ல வேண்டாம் என்றும் எல்லை பாதுகாப்பு படை அறிவுறுத்தியுள்ளது. ரஷ்ய சிறையில் சித்திரவதை செய்து கொல்லப்பட்டு உக்ரைன் பெண் பத்திரிகையாளர் தொடர்பில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுமார் ஓராண்டுக்கு முன்னர் இருபத்தி ஏழு வயதான உக்ரைனிய பத்திரிகையாளர் விக்டோரியா ரோஷினா ரஷ்ய ஆக்கிரமிப்பு பிரதேசத்தில் செய்தி சேகரித்துக் கொண்டு வந்தபோது கடத்தப்பட்டார். பல மாதங்களாக சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட பிறகு அவரின் சிதைக்கப்பட்ட உடல் ஒரு பையில் சமீபத்தில் உக்ரைனுக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. விக்டோரியா ரோஷினாவின் உடலில் கண்கள், மூளை மற்றும் குரல் வளை ஆகியவை அகற்றப்பட்ட நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் அனுபவித்த சித்திரவதைக்கான ஆதாரங்களை மறைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக இருக்கலாம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மே மாதம் மூன்றாம் தேதி உலக பத்திரிகை சுதந்திர தினம் கொண்டாடப்படும் இந்த சமயத்தில் விக்டோரியா உலகெங்கிலும் அரசு அதிகாரங்களால் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் பத்திரிகையாளர்களின் சின்னமாக மாறியுள்ளார். இருபத்தி ஆறு வயது விக்டோரியா அடைக்கப்பட்டிருந்த ரஷ்யாவின் பிசாசுகளின் அறை என்று அழைக்கப்படும் டாகன்ரோக்கில் உள்ள ஷிசோஜோ சிறைச்சாலை இப்போது சித்திரவதை செய்யும் இடமாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் குழந்தைகள் மற்றும் தாய்மார்களுக்கான சிறைச்சாலையாக இருந்த இந்த இடம் இப்போது ரஷ்யாவால் உக்ரைனிய கைதிகளை சித்திரவதை செய்யும் கூடமாக மாற்றப்பட்டுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.